விஜய் கட்சிக்காரங்க வராங்கம்மா. வந்துட்டு எங்களுக்கு தண்ணி சாப்பாடு எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. உங்கள் நம்பிக்கை தன்மையாக நம்பிக்கை விடாதீங்க, நம்பிக்கையாக இருங்கோ, உங்களுக்கு நல்லதே நடக்குன்றாரு. அவர் சிஎம்ஏ ஆகலை, ஆனால் எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்குறாரு அவர். எங்களுக்கு வந்து என்ன மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் அவர் எங்களுக்கு ஒரு ஆதரவாக வந்து பார்த்துட்டு போகிறாரு. அவங்க தொண்டருங்க வந்து நம்மளை பார்க்குறாங்க, எப்படி இருக்கிறீங்க, வெயிலில் என்ன பண்ணுறீங்க, தண்ணி பாட்டிலுங்க, ஜூஸு, நாஷ்டா எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. எங்களுக்கு அவங்க ரொம்ப எங்களுக்கு ஆதரவாக கொடுக்குறாங்கம்மா. இது யாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது இல்லை. வந்தோன்னா காலையில் எங்களுக்கு தண்ணி கொடுக்குறாங்க, டிஃபன் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க, சாப்பாடு
எல்லாமே விஜய் கட்சி மட்டும்தான் கொடுக்குறாங்களா?
இல்லை இல்லை, நம்ம அதிமுக காரங்க கூட வந்து தராங்க. அப்புறம் சீமான் அண்ணா வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க, பிஜேபிக்காரங்க பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் இவங்க வந்து நம்மளுக்கு சாப்பாடு கீப்பாடு எல்லாம் கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து அதெல்லாம் எங்களுக்கு வேணாம்.
ஆனா அதிகமா கொடுக்கறது யாரு? எந்த கட்சி?
அதிகமாக கொடுக்குறது விஜய் கட்சிக்காரங்க வந்து தராங்கம்மா. எங்களுக்கு அவங்க கொஞ்சம் ஆதரவுலாம் இருக்கிறாங்க. எங்களுக்கு தண்ணி கொடுக்குறதுல சரி, எங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது.
மூணு வேளையுமே விஜய் கட்சிக்காரங்க தான்.
அவங்க வந்து பார்த்துட்டு தான் போயினே இருக்கிறாங்க. எங்களை பார்த்துட்டு நல்லா என்ன சாப்பிட்டீங்க, என்ன எப்படி இருக்கிறீங்க, மழை வந்துச்சு, மழையில் எப்படி இருக்கிறீங்கன்ட்டு வந்து ஆதரவு பட்டு போகிறாங்க. எங்களுக்கு வந்து நிறைய உங்கள் நம்பிக்கை தன்மைனா நம்பிக்கையாக இருக்காதுங்க, நம்பிக்கையோடு இருக்கிறோம் நாங்கள். ஆனால் எங்களுக்கு வந்து பக்க பலமாக அவங்க தான் சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து நல்லது நடக்கணுன்ட்டு தான் நாங்கள் இங்கே உட்காந்துருக்கிறோம். இது வரல நம்ம ஆட்சியில் இருக்கிறவங்க நம்ம சிஎம் ஆளுங்க யாருமே வந்து பார்க்கல. டிஎம் ஆளுங்க வந்து நாங்கள் சாப்பிட்றோமா இருக்கிறோமா இல்லையா என்ன பண்ணுறாங்கன்னு கூட வந்து எட்டி பார்த்ததுல.